udhayanidhi வந்து துணை முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
துணை முதலமைச்சராக வந்தது எங்களுக்கு மிக்க சந்தோஷம் தான். ஆனால் இதை இன்னும் குடும்ப அரசியலாக கொண்டு போகாத அளவுக்கு udhayanidhi stalin அவரோட முச்சிக்க சொல்லுங்க கட்சியில்.
புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி தான் சொல்லணும். இவங்க ஃபுல்லாவே குடும்ப அரசியல் தான் பண்றாங்க. கலைஞர் ஃபர்ஸ்ட் முதலமைச்சர், ரெண்டாவது stalin, அதுக்கப்புறம் udhayanidhi. அப்போ மூத்த தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஆனா இது வாரிசு அரசியல்.
விமர்சனம் பண்றவங்க விமர்சனம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. udhayanidhi வர்றது நான் வரவேற்கிறேன்.
மோடி கிட்ட வாரிசு இல்ல, அதால மோடி வரல. ஜெயலலிதாக்கு அப்புறம் யார் இருக்கா? வாரிசு இல்ல. இதான உண்மை. கலைஞர் குடும்பம் வந்து வாரிசு இருக்குனாக்கா மோடி கிட்ட வாரிசு இருக்கா? இதுல வாரிசு இருக்கு. இது வந்து உழைச்ச குடும்பம். உழைச்சவங்களுக்கு முக்கியத்துவம் தப்பு கிடையாது.
இது குடும்ப அரசியல் சார். இப்போ கட்சி பொறுப்பில் வேற வேற ஒருத்தருக்கு கொடுக்கறதா சான்ஸே கிடையாது.
அது வாரிசு அரசியலாகவும் நீங்கள் ஏற்றுக்கலாம், இல்லை இது குடும்ப அரசியலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மற்றவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, நம்மளுக்கு பிடிக்குது. udhayanidhi வந்தது நாங்கள் வரவேற்கிறோம்.
udhayanidhi வந்து துணை முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏன்னா புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி தான் சொல்லணும். இவங்க ஃபுல்லாவே குடும்ப அரசியல் தான் பண்ணுறாங்க. கலைஞர் ஃபஸ்ட்டு முதலமைச்சர், ரெண்டாவது stalin, அதுக்கப்புறம் udhayanidhi. அப்போ மூத்த தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களாம் ஒன்றுமே அவங்களுக்கெல்லாம் வழியே இல்லையா? அதுக்கு அவங்களும் கேள்வியே கேட்க மாட்டாங்களா அரசியலில்? அவங்களுக்குள்ள ஏதோ உள்நோக்கங்கள்லாம் நிறைய இருக்கும், மனக்குழப்பங்கள்லாம் இருக்குது.
ஆனா அந்த கட்சியில் உள்ளவங்க தானே கோரிக்கை வச்சாங்க.
அதெல்லாம் சும்மாங்க. அவங்களுக்குள்ளே பார்த்தாலே நிறைய பேர் மன கஷ்டத்தோடலாம் இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு என்னன்னா மக்கள் செல்வ டிடிவி வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் udhayanidhi என்ன பண்ணுறாரு, மக்கள் ஆதரவு கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லை அவருக்கு. ஆனால் மோஸ்ட்லி உதயநிதிக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இது அவங்க ப்ரூவ் பண்ணே வராங்க ஒவ்வொருத்தரா. இது குடும்ப அரசியல் சார். ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா இருந்தார், அவர் ப்ரூவ் பண்ணி துணை மச்சா அவங்க பையன் ஆக்க stalin. இப்போ அவர் இப்போ இவரும் ப்ரூவ் பண்ணுறாரு, இப்போ துணை முதலமைச்சர் அவங்க புள்ளி அவங்க புள்ளி ஆக்குறாரு. இப்போ இவருக்கு அவர் புள்ள பிறந்தா இவரு நாளைக்கு இவர் அமைச்சர் அவர், இவருக்கு ஒரு புள்ள இருந்தால் இவரு தான் துணை முதலமைச்சர் அவர். இதுதான் ஆயினா இருக்கும். மற்ற கட்சி கட்சி உள்ளவர்களுக்கும் இப்போ கட்சி பொறுப்பில் வேறு வேற ஒருத்தருக்கு சான்ஸ் கொடு கொடுக்கறதா சான்ஸே கிடையாது.
udhayanidhi வந்து துணை முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
நல்ல மாரி ஓட்டு வந்து dmk கண்டிப்பாக கிடைக்கும். துணை முதலமைச்சராக வந்தது எங்களுக்கு மிக்க சந்தோஷம் தான். ஆட்டோ சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இதை இன்னும் குடும்ப அரசியலாக கொண்டு போகாத அளவுக்கு இதுக்கப்புறம் வந்து udhayanidhi stalin அவரோட முச்சிக்க சொல்லுங்க கட்சியில். அந்த udhayanidhi stalin அவர்கள் வந்து எங்கள் ஆட்டோ தொழிலை வந்து கொஞ்சம் மேம்படுத்தி கொடுத்தாருன்னா இந்த ஆட்டோ டிரைவரோட ஓட்டு முழுக்க அவர் குழியும். மற்றபடி எந்த ஒரு கருத்தும் இல்லை. அவர் நல்ல மாரி வரட்டும் துணை முதலமைச்சராக, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். டிரைவர் மூலியமாக ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி எந்த ஒரு பாகுபாடும் இல்லை எங்களுக்கு. இதுக்கப்புறம் அவங்க சம்பாரித்து சொத்து சேர்க்கணும்னு ஆசையே இருக்காது. சம்பாதிக்க கவர்மெண்ட்டில் கொடுக்குறது, மத்திய அரசு கொடுக்குறதும் சரி, மாநில அரசோட வருமானத்தையும் சரி, மக்களுக்கு அவங்க நல்ல மாரி பண்ணாங்கன்னா அடுத்த வாட்டி அவங்க தான் திருப்பி வருவாங்க முதலமைச்சர் வேட்பாளராக. வருத்த வந்து செலவு பண்ணாலே போதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு.
இப்போ
கண்டிப்பாலுமே அது தேவைதான். ஒரு மாற்றம் இருந்தால் தானே. எங்களுக்கு தெரிஞ்சு உதயநிதி வந்து வந்தது எங்களுக்கு நாங்கள் வந்து வரவேற்கிறோம்.
ஆனா இது வாரிசு அரசியல்.
அது சொல்கிறவங்க சொல்லிக்கலாம், அதுக்கேற்ற திட்டங்கள் அதுக்கேற்ற செயல்பாடுகளை இதுக்கப்புறம் பார்த்தா தானே சொல்ல முடியும். அதனால் அவரையும் கொஞ்சம் வேலை செய்ய விடணும். இதுக்கப்புறம் அவர் வேலை செஞ்சால் அவர் என்ன அரசியல் பண்ணுறாரு, என்ன செய்கிறாரு, என்ன பண்ண போகிறாருன்றது புரியும்.
உதயநிதி விஜய் வந்தால் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தான் ரெண்டு பேரும். ஆனால் விஜய்க்கு வழி விடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ணன் டிடிவிக்கே ரொம்ப தடங்கள்லாம் பண்ணாங்க. அது அதையும் தாங்கி பயங்கரமாக வந்தார் டிடிவி. இன்னும் சொல்ல போனால் டிடிவி மக்கள் செல்வர் வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
என்ன மாற்றம் வரும்?
நிறைய மாற்றங்கள் வரும் இளைஞர்களுக்கு, நிறைய விஷயங்கள், நிறைய திட்டங்கள் எல்லாமே வரும். அதனால உதயநிதி வர்றது நான் வரவேற்கிறேன். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இதுக்கப்புறம் நிறைய துணிச்சலான அரசியல் பார்க்கலாம் உதயநிதி கிட்ட. இதுக்கப்புறம் அவர் நிறைய பண்ணுவார், நிறைய செய்வார் மக்களுக்கு. வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த அப்படின்னு இருக்கும்போது இந்த செஸ் நடத்தினாங்க, கார் நடத்தினாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய பண்ணும்போது இதையும் நிறைய பண்ணுவார். பேசுறவங்க பேசிட்டு தானே இருப்பாங்க, விமர்சனம் இருந்தால் தானே அரசியலாக இருக்கும். ஸோ அதனால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது கிடையாது. நம்ம போகிற பாதை கரெக்டாக போயிட்டே இருக்கணும். அதனால உதயநிதி வந்தது நாங்கள் வரவேற்கிறோம். அது மற்றவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, நம்மளுக்கு பிடிக்குது, உதயநிதி வந்தால் செய்வாருன்றதை நாங்கள் விரும்புகிறோம், அவ்வளோதான். அது வாரிசு அரசியலாகவும் நீங்கள் ஏற்றுக்கலாம், இல்லை இது குடும்ப அரசியலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதி வந்தால் நல்லா இருக்கும் இளைஞர்களுக்கு. இதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள் நிறைய விஷயங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் நடக்குன்றதை நான் இதுக்கப்புறம் இன்னும் நிறைய செயல்பாடுகள் நிறைய திட்டங்கள் நல்லா இருக்கும். ஸோ அதனால் உதயநிதி வந்தது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அவர் ஆல்ரெடி பதவி ஏற்று முடிச்ச உடனே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அந்த முற்றுப்புள்ளி வந்து தமிழக மக்களுக்கு நல்ல விதமாக அந்த முற்றுப்புள்ளி வைத்தாருன்னா ரொம்ப மிக்க நன்றி.
எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடிசை மா குடிசையில் இருக்கிறவங்க மக்கள்லாம் கொஞ்சம் மேம்ப மேம்படுத்தணும். சுய உதவி குழு மூலமாக இன்னும் நல்லது செய்யணும். ஆட்டோ டிரைவருங்களுக்கு வந்து முக்கியமாக ஆட்டோ டிரைவருங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க. பப்ளிக் சர்வீஸ்னால் ஆட்டோ மட்டும் தான் பப்ளிக் சர்வீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கு வருது. அது என்னத்துக்கு தான் பைக்கில் கொண்டு வராங்கன்னு எங்களுக்கும் தெரியல. திடீர்னு பார்த்தா பொத்துன்னு கீழே உயிராங்க. அவங்களுக்கு என்னன்னு ஒன்றும் புரியல. எங்களுக்குன்னா எங்கள் தொழிலுக்கு மட்டும் எங்களுக்கு நல்ல விதமாக பண்ணி கொடுத்தாருன்னா சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தையாயிரம் ஆட்டோ டிரைவருங்க இருக்கிறாங்க. அதாவது காலையில் ஓட்டுறவங்க இருக்கிறாங்க, சாயந்தரம் ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. சென்னையில் மட்டும் ஆட்டோ டிரைவருங்க ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறோம். அந்த ரெண்டு லட்சம் பேருக்கு வீட்டு வசதி வாரியம் பண்ணி கொடுக்கலாம். என்ன எங்கெங்கேயோ தூக்கி எங்களை எடுத்துன்னு போய் அடிக்கிறாங்க. எந்த இடத்துல காலியாக இருக்குதோ அந்த இடத்துல சென்னைக்குள்ளேயே எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கும். அது வந்து நான் வந்து ஒரு கோரிக்கையாக வந்து udhayanidhi stalin அவர்களுக்கு வைக்கிறேன் நான்.
அதே மாதிரி ஓலா ஊபரு, ஓலா பைக்கு இதெல்லாம் ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது சார். இதை வந்து கொஞ்சம் ஒழிச்சாங்க நல்லா இருக்காங்க. ஆட்டோ தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்கள் பொழப்பு இன்னும் மோசமாக இருக்கு சார். பைக் ஓட்டுறவங்க வந்து கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு ஒரு கம் டைம் பாஸ்க்கு பெட்ரோல் செலவுக்கு கை செலவுக்கு வந்து ஓட்டுறாங்க. நாங்கள் எங்கள் குடும்ப பொழப்பே இதுதான், எங்கள் குடும்ப செலவே இதுதான். இதில் வந்து அவங்களாம் விட்டா எப்படி சார்? ஓலா ஊபர் ஆப்போட கவர்மெண்ட்டே ஒரு ஆப் உருவாக்கி அது அது மூலிமா எங்களுக்கு காசு சம்பாதிக்க வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை மீட்டர் ஏற்றி கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் கோரிக்கை மீறி நாங்கள் மீட்டர் போட்டு ஓட்ட தயார்.